ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற மார்ச் மாத பலன், வரக்கூடிய மார்ச் மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக கம்பேர் பண்ணிக்கிட்டு இந்த பலனை எடுங்க. இந்த மார்ச் மாசம் வரக்கூடிய விசேஷ காலங்கள் என்னென்ன மாசத்துல வருது பார்த்தீங்கன்னா, முதல் விசேஷமே பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரி. நம்ம எம்பெருமானுக்கு மகா சிவராத்திரிங்கிறது ஒரு விசேஷமான ஒரு திருநாளாக திருநாளாக இந்த சிவராத்திரி இருக்குது. இந்த மாசத்துல மெயினான ஒரு விசேஷம் இதுதான். திருவண்ணாமலையா இருக்கட்டும், அண்ணா எல்லா கோவில் சிவஸ்தலத்திலையும் பாருங்க, சிவபெருமானுக்கு நாலு கால பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனை பூஜைகள், ஹோம யாகங்கள் சிறப்பாக நடக்கும். இந்த சிவராத்திரி நம்ம மனசுக்குள்ள என்ன வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்றோமோ சிவபெருமான நமக்கு எல்லாம் வல்ல அருளை கண்டிப்பாக கொடுப்பார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை மனசுல வச்சிருப்போம். அந்த பிரார்த்தனை பண்ணி கண் விழிச்சு சிவபெருமானுக்காண்டி இந்த சிவராத்திரியை சிறப்பா கொண்டாடுங்க. மெயினா கிராமத்தெல்லாம் பாருங்க, அந்த கருப்பர் முனீஸ்வரர் ஆலயம்லாம் பாருங்க, இந்த சிவராத்திரிக்கு தான் அவங்களுடைய திருவிழாவாக கொண்டாடுவாங்க. இது நம்முடைய அந்த கால வழக்கமாக இது இருக்குது. சிவராத்திரிங்கிறது ஒரு முக்கியமான விசேஷமான நாட்கள். சிவராத்திரி கண் விழிக்கிறது பிரச்சனை இல்லை, அடுத்த நாள் விடிய காலையில ஃபுல்லாவே கண் விழித்திருக்கணும். அதான் அந்த ராத்திரிக்குள்ள அந்த பலன். ஒரு சில பேர் சிவராத்திரி முடிஞ்சா தூங்கிடுவாங்க, அப்படி தூங்கக்கூடாது. இந்த சிவராத்திரிங்கிறது ஒரு நாள் ஃபுல்லாவே முழிச்சிருந்து பகலும் தூங்காம இருந்தா அந்த சிவராத்திரிங்கிறது ஒரு விசேஷமான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இதான் அந்த மாசத்துல அவருடைய விசேஷ காலங்கள். அடுத்து பார்த்தோம்னா பங்குனி உத்தரம். இந்த மாசத்துல பங்குனி உத்தரம் எல்லா முருகப்பெருமான் கோயிலையும் பாருங்க, மிக சிறப்பாக அனுகூலமாக நடக்கும் இந்த மாசத்துல. அடுத்து பார்த்தோம்னா இந்த மார்த்தத்துல பார்த்தோம்னா ஒரு ஆறு முகூர்த்தங்கள் வருது, சுப முகூர்த்தங்கள். அதாவது மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி ஒரு சுப முகூர்த்தமாக வருது, ஏழாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது வியாழக்கிழமையில. அடுத்து எட்டாம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமையில சுப முகூர்த்தமாக வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாம் தேதியில புதன்கிழமையில ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அடுத்து இருபத்தி நாலாம் தேதியில ஒரு ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தங்கள் வருது. இந்த ஆறு முகூர்த்தங்கள் ஒரு விசேஷமான காலங்கள். இதுல சுபகாரியம் பண்றதை நம்ம எடுத்துக்கலாம். வீடு கிரகப்பிரவேசம் பண்றது, சுபகாரியங்கள் பண்றதுலாம் அந்த முகூர்த்தங்கள் ரொம்ப சிறப்பான ஒரு முகூர்த்தம். இதான் இந்த மாதத்தோட விசேஷ காலங்கள். பொதுவாக இந்த மாசத்துல எல்லாமே வரக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாசம் எல்லாம் எல்லாம் இல்ல இறைவனுடைய மாதமாக இந்த மாதம் இருக்குது.
எல்லாருமே இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா குருசுக்கிரன் டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம குறைஞ்ச நாள் தான் நம்மளுடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய எனக்கு ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம நிறைய பேர் ஜாதகம் எழுத திருக்கணித முறை நான் எழுதி கொடுக்குறோம். நிறைய பேர் ஜாதகம் எழுதி வாங்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக
ஆ அதைத்தான் நான் இப்போ அது மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
மீனராசி இதுலயுமே பாருங்க, மீனராசியில பிறந்துட்டாக பாருங்க பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் இருக்கும் மீனராசி என்பவர்கள்ட்ட. இதுலயுமே பாருங்க புத்திசாலி குணம் மீனராசிட்ட நிறைய பேர்கிட்ட உண்டு. நிறைய யோசனை பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க மீனராசிக்காரங்க. ஏன்னா இது ராசி என்ன ராசி? உபய ராசி. அப்ப இதுலயுமே பாருங்க இரட்டை குணம் உள்ள ராசி இந்த மீனராசி. இப்ப மீனோட மீன் பாருங்க எங்கிட்டு போகும் தெரியாது. அது மாதிரிதான் இவங்க இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய மனசுக்குள்ள ஒரு ரெண்டு விதமான சிந்தனை ஓடும். இதை பண்ணுவோமா வேணாமா, போவோமா வேணாமா சொல்லி இரட்டை குணங்கள் ராசி மீன ராசி. ஆனா இவங்கள மாதிரி யாரும் புத்திசாலியா இருக்க முடியாது. ஆசைக்கு உகந்த ராசி. ஏன் ஆசைக்கு உகந்த ராசி சொல்றாங்க மீனராசிய? கலைக்கு உகந்த ராசி. சுக்கிரவான் இங்க உச்சமாகிறாரு. இப்ப இவங்க எப்படி இருப்பாங்க? உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பிறந்த இடத்தை விட்டு வெளியில இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஏதாச்சும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க பயங்கரமாக. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எழுத்து கணித சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க இந்த மீனத்துல இருப்பாங்க. மீனராசியில பிறந்துட்டாவே பாருங்க இதுல நிறைய பேர் வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஆசிரியர் வேலை இவங்க தான் இருப்பாங்க. மருத்துவத்துறை, சயின்டிஸ்ட், பெரிய பெரிய தொழிலதிபர்லாம் பாருங்க இந்த ராசியில இருப்பாங்க. வெளிநாடு வெளியூர்ல போய் பயங்கரமா தொழில் பண்றாங்க பாருங்க. ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாமே இந்த மீனராசி தான். அது மட்டும் இல்லைங்க, பயங்கரமாக புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். ஆன்மீகத்துக்கு உகந்த ராசிங்க இந்த மீன ராசி. எங்க போனா இவருக்கு மதிப்பு மரியாதை, இவரை தேடி வரும், இவரை தேடி போக வேணாம். அந்த மீனத்துல பிறந்துட்டாவே மீன லக்னம் மீன ராசி ஒரு ஆன்மீகத்துக்கு உகந்த ராசி, ஆன்மீகத்தை விரும்பக்கூடிய ராசி இந்த மீன ராசி. இது மோட்ச ராசி. ஏதாச்சும் பயங்கர சிந்தனை மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு ஆராய்ச்சி பண்றது ஒரு விஷயம் ஒரு ஒரு பாதிக்குன்னா அதை பல விஷயத்துல யோசிப்பார். இது ஏன் நமக்கு இப்படி நடந்துச்சு, என்ன காரணம் சொல்லி இதுலயே ஒரு குழம்பிடுவார். நிறைய குழப்பங்கள் இவன் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். பல விஷயத்த சிந்திக்கக்கூடிய நபர் இந்த மீனராசி என்பர்கள். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாத பலன் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க பலன் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி இதை பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்புறம் இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதிசாத விதிஜாதகம் தான் உங்களுக்கு கரெக்டா அதை பலனை கொடுக்கும். இப்ப சொல்லுவாங்க, நீ ஜாதகம் பார்க்கும்போது இத்தனை வயசுல உனக்கு திருமணம் நடக்கும்பா, இத்தனை வயசுக்கு அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், இத்தனை வயசுக்கு அப்புறம் படிப்பு கல்வி நல்லபடியா போகும், இத்தனை வயசுக்கு அப்புறம் ஒரு அரசாங்க வேலை வாங்குவாரு.
ஆ ஆமாம், இருக்குது.
அப்ப ஏதாச்சும் சொல்றாங்க ஜாதகத்துல தசா புத்தியை வச்சு கம்பேர் பண்ணி சொல்றாங்க.
என்ன
அப்போ பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி விதி ஜாதகங்கிறது தான் உயிர். அப்ப அந்த உடலுங்கிறது கோச்சார பலன்.
எனக்கும் வேணும்னா நான்
ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குதுங்க. அதுல எந்த ஒளிகள் ஒளி பலவீனம் அதான் நம்முடைய கர்ம வினை.
சரி சொல்லுவாங்க.
எந்த ஒளிகள் பலவீனமா இருக்கோ அதான் நம்முடைய கர்ம வினை. அது எப்ப வேலை செய்யும்? அந்த திசாபுத்தி வரும்போது வேலை செய்யும். எல்லா நேரமும் ஒரு மனிதருக்கு துன்பமா வராது. ஒரு பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாரு. ஒரு இருபது வயசுக்கு பாருங்க, அப்படியே இல்லை வாழ்க்கையில அப்படியே சேஞ்ச் ஆகும். அப்ப ஜாதகத்துல தசாபுத்திங்கிறது ஒரு மெயினான விஷயம். இதை கம்பேர் பண்ணி பலனுங்க, துல்லியமா வரும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க, பொது பலன் பாருங்க, எல்லா வீடியும் நான் கொடுக்குறேன். சில பேர் பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க.
ஆ அது
ஃபர்ஸ்ட் ஜாதகம் தான். ஏன்னா மீனராசி நண்பர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கட்டணம் போயிட்டு
ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது.
என்ன
என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். இப்ப கிரக அமைப்பு எங்கேங்க சஞ்சாரம் செய்வோம்? உங்க ராசியிலே பாருங்க, ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு
என்ன பிளான் எப்போ எப்படி போகிறது?
மீன ராசியில. ரெண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மேச ராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கன்னிகை ராசியில. பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மகர ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், சனி பகவான், சுக்கிர பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, செவ்வாய் பகவான் வந்து பன்னிரெண்டாம் பாவத்துக்கு போறாரு, சூரிய பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு உங்க ராசிக்கே வர்றாரு. இந்த அமைப்பு தான் இந்த காலகட்ட அமைப்பு. பொதுவா பார்க்கும்போது பாருங்க, மீனத்துக்கு ராசியில ராகு இருக்காரு. அளவில்லாத ஆசை ஓடும் பாருங்க மைண்ட்ல. ராகு வந்துட்டா ஒரு ஒருத்தரை இடத்த சேஞ்ச் பண்ண பார்ப்பாருங்க, இடத்த சேஞ்ச் பண்ண பார்ப்பாரு. யாருக்கு ராகு உங்க ராசிக்கு வந்துட்டாருன்னா ஒரு இடத்த நீ இடம் விட்டு இடம் வெளியில போறாப்புல கொண்டாந்து காட்டிடுவாரு. இது அமைப்புல நிறைய பேர் வந்திருக்கும். வேலை மாற்றங்கள் நிறைய பேருக்கு வந்திருக்கும். வேலை உத்தியோகத்துல ப்ரெஷரை நிறைய கொடுத்துருவாரு. நண்பர்கள்ட்ட ஒரு சில பிரச்சனை கொண்டாந்து காட்டுவாரு. பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு தடையை கொடுப்பாரு. அது இல்லாம பாருங்க, இந்த குரு பாருங்க ரெண்டாம் பாதத்துல இருக்காரா, அப்ப நண்பர்கள் பழக்க வழக்கம் கூட்டு தொழில் பணம் கொடுக்குற வசதி ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். இப்ப வருமான குடும்பத்துல ஒரு ஒரு மந்தமான தன்மையை கொடுத்திருப்பாரு.
எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி ஸ்லோவாவே இருக்கும். படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துருவாரு. எல்லாமே ஒரு தடைப்பட்டு தான் ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும் மீனராசி என்பவர்களுக்கு. இனிமேல் நல்லா இருக்குமா? இனி போகக்கூடிய காலம் நல்லா இருக்குமா? இனிமே தான் உங்களுடைய எதிர்காலமே சூப்பரா இருக்கும். ஏன்? இது வந்து மறைமுக விபரீத ராஜயோகத்தை காட்டுது. நல்லா பாருங்க, உங்க அமைப்புக்கு பாருங்க. மூணுக்கும் எட்டுக்குடையவர் யாரு? சுக்கிர பகவானா? மூணுக்கும் எட்டுக்குடையவர். அவர் போய் எங்க இருக்காரு? பன்னிரெண்டாம் பாவத்துல போயிருக்காரு பாருங்க. ஒரு ஸ்தான பலம் அங்க மூணு எட்டுங்கிறது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானாதிபதியும் போய் மறைஞ்சா மறைவு ஸ்தானத்துல போய் பன்னெண்டாம் பாவத்துல இருக்கும்போது அது விபரீத ராஜயோகமா மாறிடும். அப்ப மீனராசியில பிறந்தவங்க எல்லாமே சூப்பரான டைம் இப்ப வேலை செய்யும். ஏன்னா குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துல இருந்தாவே அது ஒரு மிகப்பெரிய யோகம். அப்ப நிறைய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார், ராஜயோகத்தை கொடுக்க போறாரு. என்ன கொடுப்பாரு? வெளிநாடு வெளியூர்ல பயங்கரமான யோகத்தை கொடுக்க போறாரு. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. உத்தியோகத்துல எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. ஏன்? பன்னிரெண்டாம் பாவத்துல இருந்து அவர் ஆறாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்ப உங்களுடைய சிந்தனை எல்லாமே எங்கே கொண்டு போவாரு? வேலை உத்தியோகத்துக்கு மேலதான் உங்களை போக்கஸ் பண்ண வைப்பார். இப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா அனுகூலமா அமைக்க அமைச்சு கொடுத்துருவாரு. தொழில் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். புதுசா புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க. மீனராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி வந்தாலும் சரி இனிமே ஸ்டார்ட் பண்ணுங்க, ஒரு லாபம் இருக்கும். சில பேர் சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்தா இங்க பலன்கள் மாறும். எல்லாத்துக்கும் ஏழரை சனி பாதிக்காதுங்க. ஒரு சில பேர் ஏழரை சனி வந்தாதான் தொழிலே பண்ணுவாங்க. ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு எடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு பலனை கொடுத்துட்டு போயிடுவார். ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தா அப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா லாபங்கள் இருக்கும். கடன் வாங்கியாச்சும் பிசினஸ் பண்ணுவீங்க. ஏன்னா கடனுக்குள்ள கிரகம் நேரா பார்த்துக்கிட்டே இருக்க. அவர் கடன் அதிபதி தான் அந்த மூணு கிரகம் பாக்குறாரு பாருங்க. சூரிய பகவான் பாக்குறாரு, அடுத்து யாரு? சுக்கிர பகவான் பாக்குறாரு, சனி பகவான். எல்லா கிரகம் ஆறாம் பாவத்தை பாக்குறதுனால நீங்க கடன் வாங்கியாச்சும் பிசினஸ் பண்ற என்ன மைண்ட் செட்ல ஓடும். அப்ப தசாபதியை பத்தி பாருங்க, நிறைய பேர் வேலை உத்தியோகம் இடம் மாறிடுவாங்க, ஒரு மாற்றம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். கல்விகள் தடை கிடையாது. என்னை பொறுத்தவரை கல்விகள் வெளிநாட்டுல போய் படிக்கிறோம் சரி, இங்க படிக்கிறோம் சரி, படிப்பு கல்வியில எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். ரெண்டாம் பாவத்துல குரு நிக்கிறாரா, குரு பயங்கரமான தன்மை கொடுக்குறாரு. ஏன்னா குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனுடைய சாரத்துல. அப்ப படிப்பு கல்வியை டாப்பா கொண்டு போயிடுவார். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. உங்க ராசியை தொட போறாங்க சூரிய பகவான். கண்டிப்பா சூரியன் வந்துட்டாருன்னா அரசாங்க வேலை தான் உங்களுக்கு. நூத்துக்கு நூறு பர்சன்ட். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் அரசாங்கம் உங்க ராசி வந்து தொட போறாரு சூரிய பகவான். அப்ப அரசாங்க வேலை கிடைச்சிரும். திருமணம் தடைப்பட்ட திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு. திருமணம் நடக்காதவங்களும் நட திருமணம் ஒரு முடிவுக்கு வந்துடும். திருமணத்தை தடை தாமதம் இல்லாம திருமணம் நிறைய பேருக்கு முடிஞ்சிரும். நிறைய ஒரு வெற்றியை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். ஏன் ஏழாம் வீட்டு அதிபதி புதனே இங்கே தானே உட்கார்ந்துருக்காரு. ஏன் திருமணம் நடக்குன்னு சொல்றேன்னா, ஏழு கூடியவர் புதன் உங்க ராசி மேல இருக்கிறார். அப்ப மனசுக்கு பிடிச்ச பெண், முதல் பெண்ணோ இல்ல ரெண்டாவது பெண்ணோ இல்ல காதல் திருமணமோ எல்லாமே நிறைய பேருக்கு அமைஞ்சிரும். திருமணத்துல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயம் ஒரு வெற்றியை கொடுத்துருவார். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நிறைய பேருக்கு கிடைச்சிரும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், வீடு கட்டலாமா, இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாம், கண்டிப்பா அதுலதான் காசை விரயம் பண்ணுவீங்க. ஆல்ரெடி பண்ணிருப்பீங்க, இனிமே பண்ண போறீங்க. இடத்துலயோ பூமியிலேயோ ஏதாச்சும் ஒரு விஷயத்துல பணத்தை போடணும். கண்டிப்பா அந்த அமைப்பு வந்துடும். தசாபதி வந்தா கரெக்டா இப்ப மேட்ச் ஆகி வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனைகள் இனிமே இருக்காது. பெருசா தாக்கத்தை கொடுக்க மாட்டார். மருத்துவ செலவு நிறைய பேர் குறைஞ்சிருங்க. ஏன்னா ஏழரை சனி ஒரு சில பேருக்கு மருத்துவ செலவு கடுமையா கொண்டு வந்து காட்டும். உடல் ரீதியாக காலு, கால் பகுதி, வயிறு பகுதி ஏதாச்சும் ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பார் பாருங்க. அந்த தொந்தரவு இனிமே இருக்காது.
புது
இப்போ உடல் உதவி இருக்காது. தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார்.
சரி.
அதே மாதிரி லாபம், வருமானம், இன்கம் பயங்கரமா இருக்கும். லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கறது, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுனீங்கன்னா கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த யோகத்தை அமைச்சு கொடுத்துருவார். லாட்ரி யோகம் உங்களுக்கு அமையறதுக்கு நிறைய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகம் பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகம் உண்டு. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். மருத்துவ ஃபீல்டு சூப்பரா இருக்கும். நகைக்கடை பிசினஸ் நல்லா இருக்கும். கமிஷன் பிசினஸ் நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்கும். இது எல்லாமே ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க இனிமே யோகங்கள் சிறப்பாக அமையுது. மீனத்துல நான் எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். சனி பகவான் நல்லா மட்டும் இருந்தாரா இனிமே உங்களுக்கு எல்லாமே யோகத்தை அமைச்சு கொடுப்பார். அடுத்து இப்ப நட்சத்திர பலன்களை போயிருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது புரட்டாதிசத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பொறுமையான குணம் இருக்கும். இதுல பிறந்துட்டாவே பாருங்க ரொம்ப அனுசரிச்சு போகக்கூடிய நபராக இருப்பாங்க. அவசரப்பட மாட்டாங்க. நல்ல ஒரு தன்மானம் இருக்கும், தன்மையான குணம் இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. இவங்க ஒரு அன்பான குணம், ஒரு அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போற குணம், எப்போதுமே தொழில் பிசினஸ் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் எல்லாமே இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இவங்களுக்கு பாருங்க. இனிமே பாருங்க குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும் பாருங்க, ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். இனிமே தடை இருக்காது. வெளிநாட்டை வேலை பார்க்க நல்லா இருக்கும், வெளியூர்ல வேலை பார்க்க நல்லா ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. தொழில் சொந்தமா பண்ணலாம், தைரியமாக நீங்க பண்ணலாம். தசாபதி நல்லா இருந்தா தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். சனி பகவான் மட்டும் நல்லா இருந்தா தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதாவது இந்த புரட்டாசி பிறகு எங்கேயாச்சும் பணம் கொடுத்தா பணம் கண்டிப்பா கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்தில் இடமாற்றம் உண்டு. மாணவ மாணவிகளுக்கு படிப்புகள் நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கணும்னா பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாத்துக்கும் நல்ல ஒரு யோகத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இந்த புரட்டாசியில பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா சிறப்பாக அமையுது. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க தான் நிறைய ஒரு துன்பத்தை பார்த்தவங்களே. வாழ்க்கை எல்லாமே துன்பத்தை பார்த்தாங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரியா இல்லை.
எல்லாமே தடை தாமதம் எல்லாமே கொடுத்தாரு. இனிமே அந்த தடை தாமதம் இருக்காது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்கும். லாப வருமானம் வட்டி தொழில் பண்ணவங்க நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகம் நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுத்தார். திருமண வாழ்க்கையில உள்ள பிரச்சனை சரியாகும். வேலை உத்தியோகம் சிறு இடமாற்றம் உண்டு. தொழில ஒரு மாற்றங்கள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைச்சிரும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. உத்திரட்டாதி பிறந்தவங்க கண்டிப்பா அரசாங்க வேலை இருக்கும். மருத்துவ செலவு இருக்காது, பெருசா பாதிப்பை கொடுக்க மாட்டார். எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறார். அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே பொறுமையான குணம் இருக்கும். இதுலயுமே புத்திசாலியான குணம், டேலண்டான குணம். இதுலயுமே ஒரு எந்த விஷயத்திலையும் அவசரப்பட மாட்டாங்க. நல்ல ஒரு சிந்திச்சு செயல்படக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க தான். உங்க காரியம் எல்லாமே உங்களுக்கு உங்க எடுத்துக்கக்கூடிய எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே பாருங்க, குடும்பம், வீடு, இடம், பூமி எல்லாமே சிறப்பா அமையும். நிறைய பேருக்கு சிறப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். வேலையில இடமாற்றம் வருது. வேலை உத்தியோகத்துல தொழில இடமாற்றத்தை கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்குது. ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் பாருங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். I T I field, share marketing field, பிரஸ்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் யோகத்தை கொடுக்குறாரு. ரேவதியில பிறந்தவங்களுக்கு எல்லாமே வாழ்க்கையே ஒரு பயங்கரமான விபரீத ராஜயோகமா கண்டிப்பா கிடைக்கும். வரக்கூடிய மார்ச் மாத பலன் மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.